வணக்கம், நான் உங்கள் மருத்துவன் பிரவீன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்பம் விளைவிக்கும் கீரைகள். அதாவது ஆண்மையை வந்து பெருக்கிறதுக்கு நிறைய காய்கறிகள் அப்புறம் மூலிகைகள் இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து கீரை வகைகள்லேயே வந்து ஆண்மை பெருக்கக்கூடிய கீரை வகைகள் இருக்குது. ஆண்மை பெருக்குங்கிறத தாண்டி அந்த நேரத்துக்கு, அதாவது அந்த கிளர்ச்சியை உருவாக்குறதுக்கும் அதே சமயம் அந்த எண்ணங்களை அதிகரிக்கிறதுக்கும் ஆண்மையை நிலைத்தன்மை கொண்டு வர்றதுக்குமே இந்த கீரைகள் வந்து பயன்படும். இந்த கீரைகளை எப்படி சாப்பிட்ணும், அது என்னென்ன கீரைகள் அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதற்கான ஆதாரமாக வந்து இந்த பாடல் எந்த இதில் சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அகத்தியர் குணவாகடம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பாடலை முதல்ல படிச்சுட்டு அதுக்கான அர்த்தத்தோடு அந்த கீரையோட எப்படி சாப்பிட்ணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அந்த பாடலை பார்க்கலாம். தாழி முருங்கை தழை தூதுளம் பசலை வாழில் அரிகீரை நெய்வார் துண்ணில் யாழியென விஞ்சுவார் போகத்தில் வீம்புரைத்த பெண்கள் எல்லாம் கெஞ்சுவார் பின்வாங்கி கேள். இதில் சொல்லப்பட்ட அஞ்சு கீரைகள் என்னென்னு பார்த்தோன்னா, தாளி அதாவது நறுந்தாளி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, அப்புறம் தூதுவளைக்கீரை, அப்புறம் அருகீரை. இந்த ஐந்து கீரைகளையும் நம்ம எண்ணெய்க்கு பதிலாக நெய் விட்டு அதை வந்து வதக்கி எப்பவும் போல் நம்ம தாளிதம் பண்ணி அந்த மாதிரி வதக்கி சாப்பிட்டு வந்தோன்னா, யாழி யாழி வந்து நம்ம கோயிலில் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்போம். இந்த யாழிங்கிறது கிட்டத்தட்ட நமக்கு வந்து சிங்கம் மாதிரி, கொஞ்சம் சிங்க யாழி இந்த மாதிரி பெரிய பேரெல்லாம் சொல்லியிருப்பாங்க. கோயிலில் நீங்களே பார்த்துருக்கலாம், கிட்டத்தட்ட டைனோசர் மாதிரி இருக்கும். அதோட ஆண்குறியை வந்து கோயிலே அதில் காமிச்சிருப்பாங்க. அது வந்து ரொம்ப விரைப்புத்தன்மையோடையும் ரொம்ப வீரியமாகவும் இருக்க மாதிரி செதுக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி யாழி மாதிரி நம்மளோட ஆண்குறியும் சரி அந்த ஆண்மையும் வந்து மிஞ்சும் போகத்தில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே வந்து அந்த மாதிரி ஆகிறதுனால நம்மளை வந்து வீம்பாக பேசின பெண்கள் எல்லாம் கெஞ்சுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்தோட இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கும். இந்த ஆண்மைங்கிறது சொல்லப்படுறது வந்து நம்ம போகத்தை தாண்டி அந்த ஆண்களுக்கான ரொம்ப சத்து கொடுக்கறதும் அதே சமயம் உடம்பு வன்மை கொடுக்கறதுக்கும் இந்த கீரை வகைகள் உதவும். இதை வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை மாதத்துக்கு ரெண்டு தடவை அப்படின்னு நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா உடல் வந்து வன்மை அடையும். அதே சமயம் நம்ம எந்த நோயும் வராமல் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது சித்தர்களோட கூற்று. இந்த குறிப்பு பிடிச்சதுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி நிறையா குறிப்புகளும் சித்த மருத்துவத்தை பற்றின தகவலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதை அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே காட்டும். நன்றி.